tirunelveli மக்களவை தொகுதியில் எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு வாக்குகள் பதிவாகியுள்ளன, அவை எந்த வேட்பாளருக்கு சாதக பாதகமாக இருக்கும் என அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தென் தமிழ்நாட்டின் முக்கியமான மக்களவை தொகுதிகளில் ஒன்று திருநெல்வேலி. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நான்குநேரி, ராதாபுரம் மற்றும் ஆலங்குளம் ஆகிய ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது திருநெல்வேலி மக்களவை தொகுதி. காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம், அதிமுக வேட்பாளர் மாற்றம், பாஜக வேட்பாளர் அறிவிப்பில் குழப்பம் மற்றும் நயினார் நாகேந்திரனின் உறவினரிடம் நான்கு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது என அதிக சலசலப்புகளுக்கு உள்ளான தொகுதியாக நெல்லை இருந்தது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பாக ராபர்ட் புரூஸ், அதிமுக சார்பாக ஜான்சிராணி, பாஜக சார்பாக தற்போதைய எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா என நெல்லையில் நான்கு முனை போட்டியில் தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. நெல்லை தொகுதியில் கடந்த தேர்தலை விட மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகள் குறைவாக அறுபத்து நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகளை பதிவாகின. நெல்லை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு எண்ணிக்கையின் போது காங்கிரஸ் மற்றும் பாஜக வேட்பாளர்களிடையே கடும் போட்டி நிலவ வாய்ப்புள்ளதாகவும் இருவருக்கும் இடையே ஐந்தாயிரம் வாக்குகள் வரை வித்தியாசம் இருக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மக்கள் அதிகம் வசிக்கும் பாளையங்கோட்டை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும் என கூறப்படும் நிலையில் அங்கு மிக குறைந்த அளவாக ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகளை பதிவாகியுள்ளன. எனினும் மற்ற தொகுதிகளில் காங்கிரஸ் இழக்கும் வாக்குகளை ஈடுகட்டும் தொகுதியாகவே இது பார்க்கப்படுகிறது. அம்பாசமுத்திரம் சட்டப்பேரவை தொகுதியை பொறுத்தவரை நயினார் நாகேந்திரன் சார்ந்த சமூகத்தினர் அதிகம் இருப்பதால் அவருக்கு சாதகமாக இருக்கும் என பார்க்கப்படுகிறது. எனினும் இங்கு அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளே பதிவாகியுள்ளன. நான்குநேரி சட்டப்பேரவை தொகுதியில் நயினார் நாகேந்திரனின் சமூகத்தினர் பெருமளவில் இருப்பதால் அவருக்கு சாதகமாக பார்க்கப்பட்டாலும் இந்த பகுதியில் ராபர்ட் புரூஸும் கடும் போட்டியடித்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ராதாபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரஸ், பாஜக மற்றும் அதிமுக என மூன்று வேட்பாளர்களுக்குமே சம அளவில் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இறுதியாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம் தொகுதியிலும் காங்கிரஸ், பாஜக மற்றும் அதிமுக என மும்முனை போட்டியால் வாக்குகள் சிதறியதாக கணிக்கப்படுகிறது. மொத்தத்தில் திருநெல்வேலி தொகுதியில் நான்கு முனை போட்டி இருந்தாலும் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையேதான் கடும் போட்டி இருப்பதாக கருதப்படுகிறது. அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் வாக்குகளை பெருமளவு பிரிக்கும் நிலையில் வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் மிக குறைவாக இருக்கும் என்றே கூறப்படுகிறது.